விருச்சிகராசி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த ஒரு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகுது. இந்த நாள் இந்த நிமிடம் எடுத்துக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லா நேரமே வந்து துன்பம்தான். விருச்சிக ராசிக்காரங்க மனசில் தினம்தோறும் இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாம் சாமி, என் உயிரை நீ வந்து எடுத்துக்க, எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, எல்லாரும் முன்னாடி நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறதா இருக்குது, யாருமே வந்து எனக்காக இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டு தனி மரமாக நான் நிற்கிறேன், முக்கியமாக எனக்கு பிடிச்ச உறவுகளை நான் வந்து இழந்திருக்கேன். எதுக்கு சாமி விருச்சிக ராசிக்காரங்கள் நீங்கள் வந்து படைச்சிங்க, எல்லார்ட்டையும் வந்து அவமானப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இதுதான் எங்களுடைய வாழ்க்கையா, இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நாங்கள் வந்து வாழணுமா அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக வந்து காயப்படக்கூடிய நபர்களாக வந்து விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாக இருக்குது. ஆனால் யாரிடமே வந்து வெளிக்காட்ட முடியல. உங்களுக்கு தெய்வ சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் ஒன்று நடக்க போகுது. சொந்தக்காரங்க உங்களுடைய அபரிவிதமான வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படக்கூடிய காலம் விரைவில் வரப்போகுது. என்னடா இது கீழே இருந்தால் திடீர்னு இவ்வளோ மேலே வந்துட்டான் அப்படின்னு சொல்லி உங்கள் மீது அதிகமாக வந்து பொறாமைப்பட்டு பொருளை பேசக்கூடிய காலம் விரைவில் வரப்போகுது. நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தை மாதனுடைய பலன்கள் வந்து நல்லாவே வந்து அமைஞ்சிருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு வழி பிறக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வழி பிறக்குது. ஏன்னா ஒரு வருடத்தோட தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா வந்து தை மாதம் வரதுனால தை பிறந்தால் வழி பிறக்குதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா வந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண நிலை வந்து தை மாதத்தில் நிச்சயம் கைகூடும். அந்த மாதிரி வந்து வீடு கட்ட முடியலன்னு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையால் கண்டிப்பாக வந்து வீடு கட்டக்கூடிய நிலைமை கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே வந்து தை மாதத்தில் வருது. கண்டிப்பாக உங்களுக்கு தை பூசத்துக்குள்ள நிச்சயமாக நல்ல நிலைமைக்குள்ள கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க. ஏதாவது ஒரு அதிசயம் அப்படிங்கிறது உங்கள் தைப்பூசத்துக்குள்ள கண்டிப்பாக உங்களுடைய இதுக்கு கண்டிப்பாக வரும். விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசாக வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது இல்லை, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது அது வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து இருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்கு முதல் மாற்றமே வந்து நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் இந்த ஆண்டு நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க.
ஒரு வீட்டில் விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து தன்னோட குடும்பத்துக்காக வந்து மொத்த கஷ்டத்தையும் தன்னோட சந்தோஷத்தையும் எல்லாமே விட்டு கொடுத்துட்டு தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து உழைக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. இனிமேல் வந்து விருச்சிக ராசியை எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம்தான். யமனையே எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து விருச்சிக ராசிக்காரங்க தான். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார வந்து உதவி செய்கிறவங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கோ அதை விட ரொம்பவே வந்து தூய்மையானவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்ப கூட தனக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்னு மனதளவில் அதிகமாக வந்து காயப்பட்டு வேதனைப்பட்டவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்துக்கு வரப்போகிறார். சனி பகவான் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது கருதப்படுகிறது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். குழந்தைகளுக்காக ஏங்கியவர்களுக்கு முதல் 3 மாதத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயரத்துக்கு போவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் இந்த ஆண்டு வந்து மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் வந்து ஒரு வளமாக ஒளி மிகுந்த ஆண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு 2025 இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களாம் நம்ம வந்து 2 கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சான இருக்கக்கூடிய பீப்புள், என்ன கஷ்டம் வந்தாலும் ஈஸியாக வந்து வெளியே வந்துடுவாங்க. ஒரு சில கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மிடில் கிளாஸ் பீப்புள், என்ன ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியே வரக்கு ரொம்ப வந்து சிரமப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து பிறந்ததுலேருந்தே வந்து கஷ்டம் தான். நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, மற்ற எல்லா ராசிக்கு தானே கஷ்டம் இருக்குதுன்னு நினைப்பீங்க. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலாக கொஞ்சம் 10% ஒரு அதிகமாகவே வந்து கஷ்டங்கிறது இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் அவங்களுக்கு இது எதையுமே யாரையுமே திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் வந்து கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து விருச்சிக ராசிக்காரங்க. தங்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது ஒரு 5 ரூபாயை வந்து மற்றவங்களுக்காக செலவு செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த அன்னைக்கு நைட்டு தூக்கமே வரும். உங்களுக்கு தை 1ஆம் தேதி முதல் 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை நிலை கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய நிலையாக உங்களுக்கு தை மாதம் இருக்குது. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு நல்ல தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே வந்து அந்த தேவையில்லாத மூன்றாவது நபர், அந்த தேவையில்லாத மூன்றாவது நபர் தலையிடாமல் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து யாருடைய பர்சனல் விஷயத்தையும் தலையிடாதீங்க, உங்களுடைய பர்சனல் விஷயத்துக்குள்ளே யாரையும் வந்து உள்ளே கொண்டு வராதீங்க. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையை நல்லா ஸ்மூத்தாக போகும். இந்த 2025 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பயிற்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி, ரெண்டாவதாக சனி பயிற்சி, மூன்றாவதாக ராகு கேது பயிற்சி நடக்க இருக்குது. இந்த 3 கிரகங்கள் வந்து வருட கிரகங்கள்னு சொல்லுவாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து சனி பயிற்சி நடக்க இருக்குது. மார்ச் 21ஆம் தேதி வந்து ஆரம்பிக்குது. மே 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்க இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கிறார். ரிஷப வீட்டுக்கு போகிறார். மே 14ஆம் தேதி பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம் வந்து அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசிக்கார நண்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் கொஞ்சம் கூடுதலாகவே அதிகமாகவே இருக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் திருமண நிலையை வந்து குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர்கள் தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மனதைரியம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்க போகுது. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமையப் போகிறது. கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகள்லாம் கடந்து வந்திருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக 2025 அமையப் போகுது. சனி பகவான் மூலம் உங்களுக்கு பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது. அதே நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 2025 மிகவும் மோசமான ஆண்டாக அமைய அதிக வாய்ப்பு இருக்குது. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மதுவுக்கு அடிமையாகி விருச்சிக ராசிக்காரங்க நல்லவங்க இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு எதார்ச்சி காரணமாக வந்து தெரியாமல் போய் மதுவுக்கெல்லாம் அடிமையாயிருவாங்க. அதுலேருந்து வெளியவே வர முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுது. அதுக்கப்புறம் தவறான தீய பழக்க வழக்கங்கள் உடைய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியாது. இந்த இரண்டு விஷயங்களும் தவிர்த்துட்டு நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக 2025 நீங்கள் நினச்சி பார்த்த அளவுக்காவது கொஞ்சமாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு உயரத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். 2024 நிறைய இழப்புகளை வந்து பார்த்துருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து 2024 இழந்திருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி இறங்கி ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு தைரியமாக இருக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. இப்போ வரைக்கும் நடந்ததை வச்சு சொல்லணும்னா இவங்க வாழ்க்கையில் வாழ்க்கையை வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். விருச்சிக ராசிக்காரங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும், இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இவங்க மனசு ஃபுல்லாகவே வந்து ஏமாற்றம், குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலுமே இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது.